Hey, Michael, we've got you loud and clear. Welcome to the International Space Station.
SunitaWilliams மற்றும் புட்ச் வில்மோர் இந்த இரண்டும் கடந்த சில மாதங்களாக சர்வதேச ஊடகங்களால் அடிக்கடி உச்சரிக்கப்பட்ட பெயர்களாகும். SunitaWilliams, புட்ச் வில்மோர் ஆகிய இரண்டு விண்வெளி வீரர்களும் கடந்த வருடம் ஜூன் ஐந்தாம் திகதி ஐஎஸ்எஸ் எனப்படும் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை சென்றடைந்தனர். போயிங் நிறுவனம் தயாரித்த ஸ்டார்லைனர் விண்கலத்தில் அவர்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டனர். இந்த பயணத்தில் அவர்கள் இருவரும் எட்டு நாட்கள் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் தங்கியிருந்து ஆய்வுகளை நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் எட்டு நாட்களின் பின்னரும் அவர்களால் பூமிக்கு திரும்ப முடியவில்லை. அவர்கள் சென்ற விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த நிலைமை உருவானது. இதனால் கடந்த ஒன்பது மாதங்களாக சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோருக்கு அங்கேயே தங்கியிருக்க நேரிட்டது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸுக்கு ஐம்பத்தி எட்டு வயதாவதுடன் புட்ச் வில்மோருக்கு அறுபத்தி ஒரு வயதாகின்றது. நாசா பல சந்தர்ப்பங்களில் இவர்களை பூமிக்கு அழைத்து வர பல்வேறு முயற்சிகளை எடுத்தாலும் அந்த எந்த முயற்சியும் கைகூடவில்லை. இவ்வாறான சூழலில் ஒன்பது மாதங்கள் கடந்து விண்வெளியில் சிக்கியுள்ள இருவரையும் பூமிக்கு அழைத்து வருவதற்காக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் கடந்த பதினைந்தாம் திகதி சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது. முழு உலகின் எதிர்பார்ப்பும் நிறைவேறும் தருணம் தற்போது நெருங்கியுள்ளது. பதினேழு மணித்தியால பயணத்தின் பின்னர் நாளை அதிகாலை மூன்று முப்பது அளவில் அமெரிக்காவின் புளோரிடா மாநிலத்தை அண்மித்த கடல் பகுதியில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் தரையிறங்குவார்கள் என தற்போது நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.